ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், சிஎம் செய்திகள் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா எடுத்திருக்கேன். ஒரு செய்திகள் நாளிதழில் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம தேர்தல் பொதுக்கூட்ட செய்திகள் அப்படின்ட்டு இருக்கு. அதனால முதல்ல அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஷூர்.
நேற்றைய தினம் திருவள்ளூர்ல பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். சென்னை அந்த பகுதிகளில் பிரச்சாரம் என்பது அவர் திட்டமிடப்பட்டிருந்தது. பாஜகவுடனான அதிமுக கூட்டணி என்பது அது பொய்யான கூட்டணி, கள்ள கூட்டணின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இந்த முறை அவர் பேசும்போது பாஜக இயக்குகிறது, அவர் நடிக்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பல சட்டங்கள் வந்து பாஜக ஆட்சியில அதிமுக ஆதரவோடு தான் கொண்டு வரப்பட்டிருந்தன. சொந்த முடிவு கூட அவரால் எடுக்க முடியல. அவர் இன்றைக்கு பாஜகவினுடைய பி டீமாக செயல்படுகிறார்னு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். குறிப்பா குடியுரிமை திருத்த சட்டமாகட்டும், வேளாண் சட்டங்களாகட்டும், இது தொடர்பாகவும் அவர் கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். அவருடைய இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்கிறீர்கள் சார்? தேர்தலுக்கு கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாலும் இன்னும் இந்த விமர்சனங்களை அதிமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, அதிமுக வந்து சிஏஏ ஏன் ஆதரிச்சாங்க, விவசாயிகள் சட்டத்தை அந்த 3 சட்டத்தை ஏன் ஆதரிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்கள இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல முடியலையே. கேட்டால் கூட்டணி தர்மம்ங்கிறாங்க. அது கூட்டணி அதர்மம், கூட்டணி தர்மம் இல்லை.
ம்.
இப்போ இதுல வந்து ஃபெரோஸ் காந்தி வந்து காங்கிரஸ் பார்ட்டியில ஒரு எம்பியா இருந்தார். அவர் அந்நேரம் பார்லிமெண்ட்ல வந்து காங்கிரஸ் அரசை வந்து கிளி கிளின்னு கிழிப்பார். முந்திரா ஊழலை வெளியில கொண்டு வந்ததே அவர் தான். அதனால டிடிகே கிருஷ்ணமாச்சாரி வந்து ராஜினாமா பண்ண வேண்டியிருந்துச்சு, பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர். அப்போ அவர் காங்கிரஸ் கட்சியை வந்து பார்ட்டி விட்டு வெளியே தெரியல. அப்போ கூட்டணியில் இருக்க நீங்க சில கட்சி சட்டங்களை வந்து நீங்க சொல்லியிருக்கலாமே.
ம்.
அவங்ககிட்ட நீங்க என்ன சொல்லியிருக்கணும் பிஜேபிட்ட? இது கூட்டணி தர்மத்துக்கு விரோதமானது நீங்க பண்றது, எங்களுக்கு விரோதமான ஒரு கொள்கையை கொண்டு வரீங்கன்னு சொல்லியிருக்கணும். அது விட்டு அவங்க சொல்றாங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு இன்னைக்கு வந்து கூட்டணி தர்மம்னு சொன்னா யார் ஏத்துக்குவாங்க?
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல் என்ன 40,000 தர்மம் சொல்ல முடியும்? திரும்ப திரும்ப சட்டமன்ற தேர்தல் நடக்கிற மாதிரி டிஎம்கே குறை சொல்லிட்டே இருக்கிறது. நீங்க டிஎம்கேக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து என்ன காரணம்?
ம்.
இப்ப அடிக்கடி என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இதையே ஸ்தம்பிக்க வச்சோம், நாடாளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க வச்சோங்கிறாங்க. உண்மையில அன்னைக்கு அவங்க வந்து நாடாளுமன்றத்துல வந்து பிஜேபிக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. இவங்க வெளியில வந்தது மூலம் அவங்க என்னென்ன பில்லெல்லாம் பாஸ் பண்ண நினைச்சாங்களோ அத்தனை பில்லையும் மடமடன்னு பாஸ் பண்ணாங்க. அவங்க இவங்க வெளியே வந்து அந்த ஹெல்ப்பை பண்ணாங்க பிஜேபிக்கு.
ம்.
பிஜேபிக்கு எந்த இடைஞ்சலையும் கொடுக்கல.
ம்.
இன்னைக்கு வெளியில வந்து ரொம்ப பெரிய சாதனையா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால இவங்க வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பிஜேபிக்கு உதவிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான் அவர் வந்து முதல்வர் வந்து சொல்றாரு.
ம். அவர் சொல்லும்போது பாஜக வந்து அதிமுக இயக்குகிறது. இப்போ அவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு கூட அவருடைய சொந்த முடிவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டும் தனித்தனி கட்சிகள் இருந்தாலும் இன்னொரு கட்சி சொல்லி அதை பின்பற்ற வேண்டிய இடத்துல இபிஎஸ் இருக்காரா சார்?
இருக்க மாதிரி தான் தோணுது. இல்லைன்னா ரொம்ப எதிர்ப்பை வந்து கடுமையாக்க வேண்டியதானே, காட்ட வேண்டியதா. இன்னைக்கு மறுபடியும் சொல்றேங்க, 40,001 முறையாக சொல்கிறேன், நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல்னா இது வரைக்கும் 10 வருஷம் ஆட்சியில் இருந்த பிஜேபி மறுபடியும் ஆட்சியில் தொடர வேண்டுமா வேண்டாமா, இதை பத்தி தானே பேசணும். அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு.
ம்.
டிஎம்கே பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்ப அவர் சொல்றது உண்மைங்கிற மாதிரில இருக்கு.
ம். அதே மாதிரி இன்னொரு கூட்டத்துல பேசும்போதும் சார், பாஜகவினுடைய இந்த தேர்தல் அறிக்கை என்பது பிளவுபடுத்தும் அறிக்கை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு நாட்டை. இதுல வந்து சுய விளம்பரத்திற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நாளிதழ் பேட்டியை பொறுத்த வரைக்கும் இங்க 3வது இடத்திற்கான ஒரு வேக்கன்ட் இருக்கா, அதை பாஜக ஃபில் பண்ணுமாங்கிற அளவுல அந்த கேள்வி என்பது இருந்தது. 2ஆம் இடத்திற்கான போட்டியை ஒட்டி அவர் வந்து நாங்க அப்படி எதுவும் பார்க்கல, இங்க 2 போட்டிகள் தான் இருக்கு, அதிமுக திமுகங்கிறத திரும்பவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. ஊடகங்கள் கூடுதலான முக்கியத்துவத்தை பாஜகவிற்கு கொடுக்கிறது, அதுதான் அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊடகங்களுடைய இந்த அணுகலையும் முதல்வருடைய இந்த குற்றச்சாட்டையும் எப்படி பார்க்கிறீர்கள்? அதுல எதுவும் உண்மை இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஊடகங்கள் அப்படித்தான் அணுகுதுங்கிறதுல சந்தேகமே இல்லை. 400 சீட்டு 400 சீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல ஆரம்பிக்க, அதுக்கு கருத்து கணிப்புங்கிற பேர்ல ஒரு கருத்து திணிப்பை வந்து ஒரு ஊடகம் வெளியிட, அதை வந்து மற்ற ஊடகங்கள்லாம் எலக்ட்ரானிக் மீடியாலாம் அதை பத்தி பெரிய விவாதம் நடத்துற மாதிரி, விவாதம் நடத்துறது அவங்க ஒரு விவாதத்தை நடத்தல, அந்த கருத்து கணிப்பை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு மாடரேட்டர் வந்து. இதுக்கு பேர் என்ன விவாதமா? இதுக்கு பேர் வாதமும் கிடையாது, விவாதமும் கிடையாது.
ம்.
இப்படியெல்லாம் நடத்துனாங்க. They wanted to set the people's mind. அதுக்கு இந்த பத்திரிகைகள் அத்தனையும் துணை போச்சு, துணை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதை தான் முதல்வர் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் முதல் 2 இடங்கள்ல வந்து திமுக, அதுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் தள்ளி போய் ஏடிஎம்கே நிற்குங்கிறது தான் என்னுடைய அனுமானம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எலெக்ஷனுக்கு 7 நாளைக்கு முன்னாடி தான் நிலவரத்தை சொல்ல முடியும்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எலெக்ஷனுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. இன்னைக்கு 16ஆம் தேதி, இன்னும் 3 நாள் தான் இருக்கு இன்னைக்கு உள்ள நிலவரப்படி.
ம்.
ஆனா நோட்டாவுக்கு கீழே போக மாட்டாங்க பிஜேபி, அது கொஞ்சம் மேலே வருவாங்க.
ம். இந்த முறை கூடுதலா அப்படின்னா வாக்கு வாங்குவாங்கன்னு எடுத்துக்கலாமா சார், கூட்டணி இருக்கிறதுனால?
ஆமா, கண்டிப்பா வந்துடும். ஆனா அவங்க 2 பேரும் சேர்ந்திருந்தாலுமே அவங்க 2 பேருடைய மொத்த வாக்குகளும் வந்து திமுக கூட்டணி வாக்கு அளவுக்கு வராது.
ம். Okay sir. முதல்வர் சொல்லும்போது பிரதமர் வேட்பாளர் தொடர்பான கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. நாங்க ஒரு அஜெண்டா வச்சிருக்கிறோம், அந்த அஜெண்டா தான் இப்ப எங்களை தீர்மானிக்குது, எங்களை நகர்த்துகிறது. மன்மோகன் சிங் அவர் பிரதமர் ஆகும்போது அவர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டு ஆகல, அதனால வந்து இப்போ அப்படி சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. மன்மோகன் சிங் மாதிரியான ஒருவர் மீண்டும் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? பிரதமர் வேட்பாளரை ஒரு பக்கம் முன்னிறுத்துறாங்க, இன்னொரு பக்கம் அவர் யாருங்கிறது நம்ம அன்அபிஷியலா தெரியுது, பட் ப்ரொஜெக்டடா இன்னும் அபிஷியலா சொல்லல. ராகுல் முன்னிறுத்தப்படுவார், ராகுல் தான் பிரதமரா வருவார் அப்படிங்கிறது. நீங்க எப்படி சார் இதை பாக்குறீங்க?
இன்னைக்கு அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா எதிர்கட்சிகளில் ஒத்துமை இருக்கு. அதே சமயம் பிரதமர் பதவிக்கு பல பேர் வந்து உள்ளூர் ஆசைப்படலாம். அதனால் இந்த நேரத்தில் இவர் பிரதமர் அவர் பிரதமர் சொல்றது வந்து உசிதமா இருக்காது. நம்பர் 1.
ம்.
இன்னொன்னு, 1977 இந்திரா காந்தி தான் பிரதமர் என்று முன்னிறுத்தப்பட்டார். முன்னிறுத்தப்பட்டதுக்கு அப்புறம் தோக்கலையா? அந்நேரம் வந்து ஜனதா பார்ட்டி வந்து யாருமே முன்னிறுத்தலை, அவங்க ஜெயிக்கலையா?
ம்.
அடுத்து வாஜ்பாய் தான் பிரதமர் என்று முன்னிறுத்தப்பட்டார், இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இல்லை, இந்தியாவை இருட்டுக்குள் தள்ளிவிட்டீர்கள்னு சொல்லி வாஜ்பாய் தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
அந்நேரம் வந்து யார் பிரதமர்னு சொல்லி எதிர்கட்சிகள் காட்டல, காங்கிரஸ் காட்டல. அதுக்கப்புறம் தான் மன்மோகன் சிங் வந்தார்.
ம்.
அப்ப பிரதமர்னு காட்டினதுனால ஜெயித்து விடுவார்கள் என்பதும் உறுதி இல்லை, பிரதமர் என்று காட்டவில்லை என்பதனால் தோற்று விடுவார்கள் என்பதும் உறுதி இல்லை.
ம்.
இது தேவையில்லாத ஒரு கூக்குரலை இவங்க கிளப்பிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க வந்து இவரை மோதியை வந்து பிரதமர்னு சொல்லி முன்னிறுத்தும் காரணத்தினாலேயே நீங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறீர்கள்.
ம்.
ஏன்னா மோதியை தமிழ்நாட்டில் பல பேருக்கு பிடிக்கல.
ம்.
அப்ப நீங்க வந்து முன்னிறுத்தி என்ன பிரயோஜனம் வந்தது? அதனால இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. சரியான முறையில் முதல்வர் பதில் சொல்லியிருக்கார்.
போன முறை எஸ் சார். போன முறை சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும் போதும் இங்க வந்து அதிமுக கூட்டணியில அவங்க இருந்தாங்க. பிரதமருடைய புகைப்படம் கூட இல்லாம தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அங்கங்க பார்க்க முடிந்தது அதையுமே கூட. முதல்வருடைய அந்த குற்றச்சாட்டுல எல்லாத்துக்கும் இங்க ஜிஎஸ்டி போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 64% அடித்தட்டு மக்கள்கிட்ட இருந்தும், 34% மிடில் கிளாஸ்ல இருந்தும், 3% மட்டும்தான் பெரும் பணக்காரர்கள்ட்ட இருந்தும் வரி வசூலிக்கிறாங்க. இது வந்து பெரும் பணக்காரர்களுக்கான ஆட்சியா இருக்கு அப்படின்னு. இது வெளியில இருந்து பார்க்கும்போது அதிகமா அவங்க வந்து இந்த எக்கனாமிக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க, அதனால குறைவா வரி போடுறோங்கிற அளவும் பதில் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொல்றது உண்மைதான். அதாவது வரி வந்து வருமானத்தை பொறுத்து தான் வரி இருக்க வேண்டும். வருமானம் அதிகமாக உள்ளவர்கள்ட்ட வரி அதிகமாக இருக்க வேண்டும். இந்த இன்டைரக்ட் டாக்ஸஸ்ல வந்து பிரச்சனை என்னன்னா, அது வருமான வரம்பை பார்க்காம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கும். அப்ப இந்த இன்டைரக்ட் டாக்ஸ் போடுறதே ஜாக்கிரதையா போடணும். ஆனா இவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டியில் வந்து நம்ம எல்லார் வயிற்றையும் அடிக்கிற மாதிரி தான் போட்டுருக்கோம். போய் ஒரு ஹோட்டலில் போய் நான் சாப்பிட்டு வந்தேன்னா, சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த பில்லை பார்த்த உடனே உடனடியாக ஜீரணமாயிருது.
ம்.
அந்த அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது அந்த பில்லு வந்து. நான் சாப்பிட்டதுக்கு இவங்களுக்கு வரி கொடுக்கணுங்கிறது என்ன நியாயம்? இதெல்லாம் அப்படிலாம் வச்சிருக்காங்க.
ம். அடுத்த செய்தியாக சார், கேரளம் வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போது கேரளா எப்படி இருக்கணும்னு டெல்லியிலிருந்து எப்படி தீர்மானிக்க முடியும், இங்க இருக்கக்கூடிய கிராமங்களும் இங்க இருக்கக்கூடிய மக்களும் தான் அதை தீர்மானிக்கணும்னு பேசியிருக்கிறாரு. அது கேட்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வந்தது. இப்போ கேரளாவுல ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். அப்போ அவருடைய இந்த போட்டி என்பதும் மட்டும் அவர் கேரளால போட்டியிடுறார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கேரளாவை ரெப்ரசன்ட் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு எழுந்தது. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஒரு மாநிலத்துல போட்டி போடுறாருங்கும் போது அந்த மாநிலத்துல தன்னுடைய கான்ஸ்டிடுவன்சி பத்தியும் பேசுவாரு. அடுத்து பொதுவாக வந்து அவர் வந்து இந்திய நாட்டுல குறிப்பிடத்தக்க தலைவர்கள் ஒருத்தர்.
ம்.
அவர் இந்திய நாட்டு நிர்வாகம் எப்படி நடத்தப்படணும் அப்படிங்கிறத பத்தி தன்னுடைய கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
டெல்லியில இருந்து நிர்வாகம் நடத்தப்படக்கூடாது, இங்கதான் வரணும், மாநிலத்துல அதுலயும் கிராமத்தளவுல கிராம சுயாட்சியை பத்தி பேசியிருக்காரு.
ம்.
இது ரொம்ப வரவேற்க தகுந்தது தானே.
ம்.
இவங்க அப்பா காலத்துல 73rd and 74th constitutional amendment வந்தது.
ம்.
அந்த நகர்பாலிகான்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, பஞ்சாயத்துக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களே, அது வந்து அது வரைக்கும் இந்திய இதுல வந்து புரோட்டோகால் படி 2 டயர் ஆஃப் கவர்மெண்ட் தான் இருந்தது.
ம்.
இது union government and state government, இந்த ரெண்டு தான் இருந்தது.
ஆ. ம்.
அடுத்து இதை வந்து third tier of government constitutional status கொடுத்தாங்க பஞ்சாயத்துகளுக்கும் நகரசபைகளுக்கும். அது ரொம்ப பெரிய ரெவல்யூஷனரி ஆக்ட். அப்படித்தான் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும்.
ம்.
எந்த அளவுக்கு கீழே போறோமோ, ஜனநாயகத்தை கீழே கொண்டு வருமோ அந்த அளவுக்கு ஜனநாயகம் வலுப்பெறும். அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். அவரு பேச்சிலுமே கூட அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து ஒரு தலைவரை மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிந்தனையே நாட்டிற்கு எதிரானது அப்படின்னு இருக்காங்க. பொதுவா ஒரு நாட்டை வழிநடத்தணும், இல்ல வந்து மற்ற நாடுகளிடம் தங்களுடைய பலத்தை காட்டணும் அப்படின்னா இங்க வலிமையான ஒருத்தர் இருக்காருன்னு காட்ட வேண்டிய தேவை என்பது இருப்பதாகவும் பார்க்கப்படுது. இப்படி ஒரு தலைவரை முன்னிறுத்துவது அப்படிங்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அப்படி ஏதாவது அவசியம் இருக்கான்னு?
கொள்கையை முன்னிறுத்த வேண்டும், கொள்கையை முன்னிறுத்த வேண்டும். அந்த கொள்கையை நிறைவேற்றும் வல்லமை படைத்த தலைவர்களில் ஒருவர் மிக பலமுள்ளவராக இருந்தால் அந்த தலைவர் முன்னிறுத்தப்படலாம். ஆனால் கொள்கையின் அடிப்படையில் தான் தலைவர் முன்னிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு நடக்கிறது அப்படி இல்லை. கொள்கையை வந்து நைஸா மழுப்பி வச்சுக்கிட்டு வெளியில சொல்லாம தலைவர் வந்து முன்னிறுத்திக்கிட்டு இருக்காங்க பாஜக. ஆபத்தானது.
ம். நேற்றைய தினம் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பாக ப. சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கிறாரு. பல புள்ளி விவரங்களோடு அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை என்பது ஜனநாயகத்திற்கு ஆபத்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம அந்த தேர்தல் அறிக்கை எப்படி தயாரிச்சாங்கன்னே தெரியல. குறுகிய காலத்துல, அதாவது 14 நாட்கள்ல 15 லட்சம் மனுக்களை பரிசீலனை செஞ்சதா சொல்றாங்க. இது எப்படி செஞ்சிருக்க முடியும், இது இம்பாசிபிள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பல அவங்களுடைய சாதனைகள் கிட்டத்தட்ட அந்த பக்கத்தை தொடர்ந்தோன்னு கிட்டத்தட்ட 30 பக்கத்திற்கு அவங்க சாதனை விளக்கங்கள் தான் இருந்தது. அதுல கூட பார்த்தோம் அப்படின்னா பல அவங்க சாதனைன்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் சாதனை கிடையாது, அது வந்து லாஜிக்கலி ரொம்ப மிஸ்டேக்கடா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. 4 கோடி வீடுகள் கட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 50,000 வீடுகளாவது கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு தான் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவருடைய இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, இந்த விமர்சனம் சரிதான். அதாவது 4 கோடி வீடுனா அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் கவுண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல வந்து கேட்டோம்னா அது வர்றதுக்கு டிலே ஆகும். ஆனால் விருட்டுன்னு தெரியறது என்ன தெரியுமா? 400 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் வந்து இன்னைக்கு வந்து 1400 ரூபாய் வரைக்கும் போயிருச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க அது மாதிரி கொடுக்கல.
ம்.
விவசாயிகளோட வருமானம் இரட்டிப்பாகும்னு சொன்னாங்க, இரட்டிப்பாகலை, எல்லாருக்கும் தெரியுது. இதுக்கு நான் எங்கே போய் ஸ்டாட்டிஸ்டிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ம்.
15 லட்சம் ரூபா ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் போடுவேன்னு சொல்லி சொன்னாரு. என் அக்கௌண்ட்லாம் ஒரு பைசா கூட வரல. எல்லார் அக்கௌண்ட்லையும் அதே கதையாக தான் இருக்கு. அப்போ இவருக்கு தெரியுது இது. அப்போ இந்த மாதிரி தெரிஞ்ச விஷயங்களை அவங்க ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? ஏதாவது ஒண்ணு
ம்.
18,28,342ன்னு பேசிக்கிட்டு இருந்தா யார் அதெல்லாம் போய் கவுண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியத்துல பேசுறாங்க அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது.
ம்.
சுருக்கமா சொல்றேங்க, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் பிஜேபி மேல் போட்ட அணுகுண்டு. பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கை பிஜேபி மக்களின் மேல் போடுகின்ற அணுகுண்டு. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
<laughs> அவரு தன்னுடைய இதுல இந்த விமர்சனத்துல வைக்கும்போதுமே கூட புல்லட் ட்ரெயின் தொடர்பா பேசியிருக்காரு சார். புல்லட் ட்ரெயின் வந்து கேட்கும்போது வந்து வளர்ச்சி திட்டம், அது வந்து நாட்டினுடைய கட்டமைப்பு வசதிகளுக்கு பயன்படும்லாம் பார்த்தாலுமே, சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில அந்த புல்லட் ட்ரெயின்கள் என்பது இல்ல. அந்த கட்டண விவரங்களோட சொல்றேன். சாதாரண பயணிகளுக்கான ரயிலாக அது இல்லை. ஆனா அதுதான் நாட்டினுடைய வளர்ச்சின்னு காட்டப்படுது. நாளாக நாளாக அதனுடைய கட்டணங்கள் குறைக்கப்படலாம். இல்ல வந்து இன்னும் எளிது அணுகக்கூடிய வகையில இருக்கலாம். ஆனா இப்படி ஒரு பிரம்மாண்டங்கள் வந்து நாட்டினுடைய வளர்ச்சி, சாதாரண மக்களுக்கு அணுக முடியாத ஒரு விஷயத்த வளர்ச்சின்னு காட்டுவதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
புல்லட் ட்ரெயினில் கட்டணத்தை குறைக்கவே முடியாது. நான் புல்லட் ட்ரெயின்லையும் பயணம் பண்ணியிருக்கேன், சதாப்தியிலையும் பயணம் பண்ணியிருக்கேன். புல்லட் ட்ரெயினில் மொத்தமே 8 கோச்சு தான்.
ம்.
8 கோச்சுக்கு வந்து 800 பேஷண்ட் இவங்களுக்கு உள்ள தான் பேசஞ்சர்ஸ் கூட தான் இருப்பாங்க. இந்த 800 பேசஞ்சருக்கு நீங்கள் வந்து 5.5 மணி நேரத்தில் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு தேவையான அதிக சக்தி படைத்த என்ஜின்னு, அதுக்கு தேவையான மற்ற உபகரணங்கள், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த கட்டணம் இருந்தாலொழிய அது வயபிள் ஆகாது. இதான் உண்மை. கூடுவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது, குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் இங்கே போகிறவங்க யாரு?
ம்.
சதாப்தியிலையும் இதுலையும் புல்லட் வந்தே பாரத் போகிறவங்க யாரு? நிச்சயமா upper middle class and above தான், சந்தேகமே கிடையாது.
ஆமா.
இவங்க வளர்ச்சி நாட்டுடைய வளர்ச்சியா? திரும்ப திரும்ப இவர் இந்த புல்லட் ட்ரெயின் இதனால வந்து நாடு வளர்ச்சி அடைஞ்சிருது, எம்ஜிஆருடைய சேவையை மறக்க முடியுமா, எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன் நடித்தாரே அந்த மதுரையிலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் இவரை பேச வச்சு இவர் வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. யார் இதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெரிய தப்பு.
ம்.
பிரதமருக்கு இப்ப நரேந்திர மோடி மேல எனக்கு 1000 இது கமெண்ட்ஸ் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவருக்கென்று சில சிறப்பு, கடுமையான உழைப்பாளி, அது மாதிரியான சிறப்பியல்புகள் இருக்கின்றன. ஆனால் அது எல்லாத்தையுமே மறக்கடிக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஸ்பீச் எல்லாம் இருக்கு. எழுதி கொடுக்குறவங்க தப்பு.
ம்.
அடுத்து இவர் வந்து does he contribute to this theory, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட கொள்கைகளில் இவருக்கு நம்பிக்கை இருந்தால் அது நாட்டுக்கு நன்மை பயக்காது.
ஆ. ப. சிதம்பரத்தினுடைய இத பொறுத்தவரைக்கும் ஒண்ணு சாதனைகளை கேள்வி எழுப்பியிருந்தார். இன்னொன்னு அவங்க அறிவித்த திட்டங்கள் தொடர்பாகவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்க மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வரப்படும்னு சொல்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடிவதற்கே 5 ஆண்டுகள் வரும். அதனால கட்டாயம் இந்த முறை பாஜக வந்தாலும் அது நிறைவேறாது. இது இல்லாம 2 ஆபத்துகள் வருது. ஒண்ணு பொது சிவில் சட்டம், இன்னொன்னு வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளிவிடும்னு குறிப்பிட்டிருக்கிறார். பாஜகவினுடைய இந்த வாக்குறுதிகள் மீதும் அவர் கல்லெறிந்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் சொன்னேன் இல்லைங்க, இந்த சிஏஏ, இது ஒரு நாடு ஒரு தேர்தல், இதெல்லாம் மக்கள் மேல் பிஜேபி எரிகின்ற அணுகுண்டு. இது நாட்டுடைய ஜனநாயகத்தையே நாசமாக்கிறோம், அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அதை சொன்னேன். அடுத்து வந்து இந்த நாப்கின் 1 ரூபாய்க்கு நாப்கின் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
Yes yes sir.
அதை வந்து முதல்வர் சொல்லியிருக்காரு, என்ன கட் அண்ட் பேஸ்டா, 2019 இதே தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட இவங்களை எக்ஸ்போஸ் பண்றது எதுவுமே இருக்க முடியாது. சொன்னே திரும்ப திரும்ப ஒரு காலத்துல 3 வருஷம் நினைவு இருக்கேன். இது from the annals of Red Fort, செங்கோட்டையில் வந்து பிரதம மந்திரி ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவார், மூக்கப்படும் சொல்லி சொன்னார். பேச்சு மாறாதவர், ஒவ்வொரு வருஷம் அதே தான் சொன்னார். ஒரு வருஷம் கூட ஒதுக்கல, ஆனா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி தான் இந்த நாப்கினும் இதெல்லாம் பார்க்கும்போது இது மாதிரி தான் இவங்களுடைய மற்ற வாக்குறுதிகளும் சொல்லி நமக்கு தெரியும். கடைசியில் எல்லாத்தையும் உள்துறை அமைச்சர் இதெல்லாம் ஒரு ஜுல்மாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
நம்ம நண்பர் அவர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, பொது சிவில் சட்டம் பற்றி இன்னும் அதிகமாக விளக்கம் தேவை அப்படின்னு. அது தொடர்பா வேணா ஒரு உரையாடலை திட்டமிட்டு அதை வேணா இதே ஜென்ரா மீடியாலையும் போஸ்ட் பண்றோம். அதை நண்பர்களுக்கு தகவலா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக சார், தேர்தல் பத்திரங்கள் தொடர்பா வந்து பல எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்புனாங்க. பாஜக தரப்புல இருந்து எதுவுமே பேசலன்னுலாம் நம்ம பேசியிருக்கோம். பிரதமர் மோடி இது தொடர்பாக பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கருப்பு பணங்களை உள்ள கொண்டு வரக்கு இப்போ வழியா அந்த தீர்ப்பு என்பது இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமா யார் யார் எவ்வளோ பணம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து வரக்கூடிய நிதிகள் எல்லாம் கருப்பு பணங்களாக தான் வரும், இதற்காக எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இந்த திரும்ப அவர் பேசுறாரு. இருந்தாலும் இந்த சார்ஜ், கருப்பு பணத்திற்கு தொடர்பான இந்த சார்ஜை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மொத்தம் வந்து ஒரு 10-15,000 கோடி ரூபா இந்த எலக்ட்ரல் பாண்டில் வந்திருக்குமா? இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கு முன்னாடி பிளாக்ல கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாத்தையும் ஒயிட் ஆகிட்டோம்னு சொல்றாரு.
ஆமா சார்.
என்னுடைய கேள்வி, இந்த நாட்டில் 15,000 கோடி ரூபா தான் ஒயிட், இது பிளாக் மணியா இருக்கா? பல லட்ச கோடி ரூபாய்கள் இந்த நாட்டில் பிளாக் மணியா இருக்கு. அதுதான் ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த சில ஆயிரம் கோடி ரூபாய் வர்றது மூலம் கருப்பு பணத்தை ஒழிக்க போறது இல்லை, அதனால இது ஒரு பெரிய அப்ஜெக்டிவ்லாம் சொல்றது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து அவங்க சொன்ன முக்கியமான கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார். இந்த நாட்டுடைய குடிமகனுக்கு தெரிய வேண்டும் யாரிடமிருந்து எந்த அளவிற்கு பணங்கள் பெறப்படுகின்றன. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்கு எகென்ஸ்டா இது இருந்தது, அதை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
மக்கள் வாக்காளர்களுக்கு தகவல் மறுக்கப்படுகின்றதுங்கிறது ஜனநாயக விரோதமான செயல்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கெல்லாம் பதில் சொல்றாரா? இன்னும் திரும்ப திரும்ப வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறோம், கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறோம்னு சொல்லிட்டே இருந்தா அதுல அர்த்தமே இல்லைன்னு தெரிஞ்சது பாருங்க. மறுநாளே வந்து இதுக்கு வந்து சிதம்பரம் எதிர்வினையாற்றுவாரு. சிதம்பரம் எதிர்வினையாற்றி கன்வின்சிங்கா வந்து சிதம்பரம் ஆர்குமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசாம போயிடுவார் பிரதமர்.
ம்.
இதே இவங்களுடைய வழக்கமே. எதையாவது சொல்லுவாங்க, என்னங்க நீங்க சொல்றதுல ஒண்ணுக்கு ஒண்ணு பொருத்தம் இல்லாம இருக்குன்னு சொல்லி கேட்டா சரி, அதுக்கு பதில் சொல்லாம போயிடுவாங்க. இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னாரு, சொல்லி பார்த்தாரு. மறுநாளே வந்து தமிழக அரசு வந்து எங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. மறுநாளே முதல்வர் சொன்னாரு, ஐயா நீங்க வந்து பிரதம மந்திரி வீடு கட்டுற திட்டம் வச்சிருக்கீங்களே, அதுல நீங்க எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க? நீங்க 80,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுக்குறோம், 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுக்குறோம், நீங்க தானே ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம்.
எங்களுடைய ஸ்கீம் எல்லாம் இவங்க வந்து தடுக்கிறாங்கன்னு சொன்னாரு பிரதம மந்திரி. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை தமிழ்நாடு தடுக்குதுன்னு.
ம்.
எந்த ஸ்கீமை தடுத்தோம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏதாவது பதில் சொன்னாரா? பதில் சொல்ல மாட்டாங்க. சரி, நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் வந்தோடனே கச்சத்தீவை பத்தி கிளப்பி விட்டாங்கல்ல, இவ்வளவு கிளப்புனாங்கல்ல, 5 நாள் அதை தவிர எந்த பேச்சுமே இல்லாம கிளப்பி விட்டாங்கல்ல, அவங்க தேர்தல் அறிக்கையில ஏன் கச்சத்தீவை பத்தி ஒண்ணுமே இல்லை?
ம்.
அப்ப சும்மா கதை தானே, ஒரு பரபரப்பை கிளப்புறது தானே. இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாம போயிடும்னு நினைச்சாங்களா? அதனால பிரதம மந்திரி அளவில் இன்னைக்கு பல தவறான தகவல்கள் இது மாதிரி சொல்லப்படுகின்றன. அது ரொம்ப துரதிருஷ்டவசமா இருக்கு.
ம்.
அவர் லெவல்ல இருந்துட்டு அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திட்டத்தை வந்து இப்ப எதிர்க்கிறவங்க வந்து ஆதரிச்சிருக்காங்க. அதே சமயம் 90கள்ல பாஜகவிற்கு நன்கொடை வர்றதுல வந்து பிரச்சனை இருந்தது. அவரு காங்கிரஸ்ன்னு குறிப்பிட்டு சொல்லல, காங்கிரஸ் அதை செய்தது, எங்களுக்கு நன்கொடை கொடுக்குறவங்களை மிரட்டுச்சு அப்படிங்கிற அளவுல அதை பேசியிருக்கிறாரு. காசோலை மூலமா, செக் மூலமா வந்து இந்த மாதிரி டொனேட் பண்ணியிருந்தா யார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிருது. அதனால அந்த நிறுவனங்கள் வந்து அச்சப்பட்டாங்க. அதனாலதான் நாங்க இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம்னு குறிப்பிட்டிருக்காரு சார். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விவகாரம், தேர்தல் பத்திர விவகாரம் என்பது எதிர்கட்சிகளும் வாங்கியிருக்கிறாங்க. பெரும்பாலும் 67% எதிர்கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதை குறிப்பிட்டிருக்காரு. பிரதமருடைய இந்த காங்கிரஸ் மீதான விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த டொனேட் வாங்கின எவ்வளவு பணம் வாங்கினாங்கிற லிஸ்ட்ல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம்.
இல்லை, இது தவறான விமர்சனம். இல்லை, இது தவறான விமர்சனம். ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு தங்களுக்கு யார் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரியும். எதிர்கட்சிகளுக்கு ஒரு எலக்ட்ரல் பாண்டு வாங்கிட்டு இவங்ககிட்ட கொடுக்கும்போது ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தாங்கிறது தெரியாது, எதிர்கட்சிகளுக்கு தெரியாது. ஆனால் ஆளுங்கட்சிக்கு தனக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் என்பதும் தெரியும், எதிர்கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் என்பதும் தெரியும். ஏன்னா அந்த பாண்டு டீட்டெயில்ஸ் அத்தனையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புது. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பணும்னு அது கவர்மெண்ட்டுக்கு போய் சேராதான், ஆள்றவங்களுக்கு போய் சேராதான். அதனால இது அயோக்கியத்தனமான ஒரு திட்டம். இதை விட பொருத்தமான வார்த்தையே கிடையாது. அயோக்கியத்தனமான ஒரு திட்டம். அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு தூரத்துக்கு மழுப்ப பார்த்தாலும் மக்கள் வந்து இதை நம்ப மாட்டாங்க. இன்னொன்று, இது வெரி அன்பார்ச்சுனேட்லி இதெல்லாம் மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்காது. அவர்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை.
ம்.
Okay sir. இறுதியான செய்தி சார். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், ஆம் ஆத்மியினுடைய முதல்வர், அவரு சொல்லும்போது அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை திகார்ல பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறையில வந்து ஒரு பயங்கரவாதி மாதிரி கெஜ்ரிவால் நடத்தப்படுறாரு. ஒரு கடுமையான குற்றவாளிக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படையான வசதிகள் கூட கெஜ்ரிவாலுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். கெஜ்ரிவாலினுடைய அந்த மனு வந்து திரும்ப இப்போ உச்சநீதிமன்றத்துல இருக்கு. இந்த நிலையில அடுத்த வாரம் மீண்டும் ஒரு 2 அமைச்சர்களை சந்தித்து மக்கள் பிரச்சனைகளை விவாதிக்க உள்ளார் அப்படிங்கிறதையும் பகவந்த் சிங் மான் சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? கடுமையாக நடத்தப்படுகிறார் சிறையில அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
இது எல்லாருமே ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சிம்பத்தி தேடணுங்கிறதுக்கு இது மாதிரிலாம் பேசுவாங்க. மறுபடியும் சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஒரு பயங்கரவாதி போல் அவர் நடத்துறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? என்ன சொல்றாருன்னா, நானும் அவரும் நேருக்கு நேரம் பேச முடியல, ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் இருந்துச்சுங்கிறாரு. இது ஒரு பெரிய காரணமாக சொல்ல முடியாது.
ஆமா, போன்ல பேசணும்னு சொல்லியிருக்காரு.
சரி, கிளாஸ் பார்ட்டிஷன் தான் ஃபோனில் தான் பேசணும். ஃபோனில் பேச விட்டாங்கல்ல, ஒரு பயங்கரவாதி போல் நடத்துகிறார்கள்னா என்ன அர்த்தம் இருக்கு?
ம்.
இதெல்லாம் எலெக்ஷன் சமயத்தில் ஒவ்வொருத்தர் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லுவாங்க.
ம்.
இல் பொருள் ஓமை அணின்னு சொல்லி தமிழ் இலக்கணத்தில் ஒரு ஓமை, இல் பொருள் ஓமை அணி, இல்லாத பொருளை ஓமையா சொல்றது அப்படின்னு ஒன்று இருக்கு.
Okay.
தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு இன்னொன்று இருக்கு. தன் குறிப்பை ஏற்றி வச்சு பேசுறது அப்படின்னு. அதே மாதிரி மிகைப்படுத்தி சொல்றதுக்குன்னு ஒரு அணி இருக்கு. தமிழ் இலக்கணம் அறியாத மண் தமிழ் இலக்கணப்படி தமிழ் காவியப்படி நன்றாக பேசுகிறான்னு நினைக்க வேண்டியது. அப்படிலாம் ஒன்று கெஜ்ரிவால் வந்து இவங்க வந்து அடக்கி வச்சுட்டு பயங்கரவாதி மாதிரி நடத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, okay sir.
அவர் உள்ள வச்சது ஒரு பயங்கரவாத செயல் நினைக்கிறேன். அவர் உள்ள வச்சது ஒரு பயங்கரவாத செயல் நினைக்கிறேன்.
ஆ.
ஆனா உள்ள வந்து அவரை பயங்கரவாதி மாதிரி நடத்துறாங்கன்னு நான் நினைக்கல.
ம். நாளை தினம், நாளை மாலையோடு தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் என்பது நிறைவடையுது சார். கிட்டத்தட்ட வாக்குப்பதிவை நெருங்கி விட்டோம் தமிழ்நாடு. தொடர்ச்சியாக நிறைய தேர்தல் பிரச்சாரங்கள் தொடர்பாக நிறைய பேசியிருக்கிறோம். வருகாலத்திலையும் தேர்தல் தொடர்பாகவும் தேர்தல் முடிகிற வரைக்கும் அதற்கான செய்திகள் நிறையவே இருக்கும். நண்பர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. உங்களுடைய அனுமதியோடு சில கேள்விகள் மட்டும் இங்கே கொண்டு வரேன் சார்.
தாராளம்.
Okay sir, okay. முதல் கேள்வியாக சார், கேப்டன் அவர் கேட்டிருந்தது முதல்லயே அவர் போட்டிருந்தாரு, அதை சொல்லி ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். The generally prepared next OH plan and gave to income captain, despite I am not obliged nor the incoming captain. It seems present union government preparing 100 days by 6 month road map similar sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
இருக்கலாம். இந்த கவர்மெண்ட் பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை கேப்டன்.
அது
இருக்கலாம்னு தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
Okay, okay sir.
மோடி கேரண்டி கார்டு குறித்து தங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு சார் சுப்பிரமணியன் அர்த்தனாரி.
இது ஆமா, இதுதான் திரு அர்த்தனாரி தமிழ்நாட்டில் அது திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஃபேவரபுளான ஒரு விஷயம். இந்த மோடி கேரண்டின்னு சொன்னோடனே ஜனங்கள் வந்து அந்த ஆள் கேரண்டி பற்றி தான் தெரியும் சாமி அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. இந்த மோடி கேரண்டின்னு பேசாமல் இருந்தால் பிஜேபிக்கு நல்லது.
ம்.
ஏன்னா இவர் கேரண்டிக்கு எந்த மரியாதையும் கிடையாது, எந்த மதிப்பும் கிடையாதுன்னு இவங்களே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. நான் ஏற்கனவே சொன்னேனே, 2 கோடி வேலை, 15 லட்சம் ரூபா, விவசாயிகள் வருமான இரட்டிப்பு, இதெல்லாம் இவங்க கேரண்டி தானே. இந்த கேரண்டிக்கு என்ன மரியாதை இருக்கும்?
ம். Okay, okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்காக. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.